வணக்கம், என் பெயர் ஆதிரை. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஏழாவது தலைப்பு தசரதர், ஸ்ரீராமர், லக்ஷ்மணன், பரதன். நான்கு பேருக்குள் பாசம். அயோத்திய ஆண்ட தசரத மன்னனுக்கு நான்கு மகன்கள்: ராமர், சத்ருகன், லக்ஷ்மணன், பரதன் ஆகிய நால்வர். தசரத மன்னன் கொடுத்த பரதனுக்கு கொடுத்த பரதன் தாய்க்கு கொடுத்த
பரதன் பரதன் வாக்குறுதி
வாக்குறுதியை நிறைவேற்ற ராமரை 14 வருடங்கள் வனவாசம் போக வேண்டும் என்று கூறினார்.
நிறைவேற
ராமர் வனவாசம் போன பின் அதனால் தசரத மன்னன் அதிக அளவு பாசம்னால் உயிர் நீத்தார்.
அளவு
ராமன் 14 வருடங்கள் வனவாசம் போக முடிவெடுத்தார். அப்பொழுது தம்பியாகிய லக்ஷ்மணனும் தன்னை விட்டு தன்னால் அன்னை விட்டு பிரிந்து இருக்க முடியாது என்று ராமர் கூறி ராமருடன் வனவாசம் சென்றனர்.
தம்பியாகி தன்னால் தன்னால் அண்ணனை
ராமனின் மற்றோர் தம்பியான பரதர் தன் அன்னையின் விருப்பத்தினால் அயோத்தியை அரசனாக பதவி ஏற்க மாட்டேன் என்று கூறினார்.
தன் அண்ணன்
ராமனின்
காலணிகள்
காலணிகளை சிம்மாசனத்தில் வைத்து அரசு வணங்கி அரச
வணங்கி வணங்கி அரச சுவங்களை
சுவங்களை துறந்து அழுத கண்களுடன் அண்ணன் வரும் திசையை நோக்கி வாழ்ந்து வந்தார்.
அழுத கண் அண்ணன் வரும் வாழ்ந்து வந்தார்.
இவ்வாறு ராமர்,
தசரதர்
தசரதர், லக்ஷ்மணர், பரதர் ஆகிய
ஆகிய நால்வரும் பெரும் பாசத்துடன் உயிருக்கு உயிர் நேசித்து வாழ்ந்தனர்.
நால்வரும் பெரும் பாசமுடன் உயிருக்கு உயிராய் நேசித்து வாழ்ந்தனர். நன்றி.